அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆள்கடத்தல் வழக்கில் சிக்கியுள்ள OPS அமைச்சர் மூர்த்தி. சமீபத்தில் தமிழகத்தையே பரபரப்புக்கு உள்ளாக்கியுள்ள மிகப்பெரிய விடயம் தனுஷ் விஜயாஸ்ரீ காதல் என்றால் மிகையாகாது. இவர்கள் இருவரும் இன்ஸ்டாகிராமில் காதலித்து பதிவு திருமணம் செய்து கொண்டார்கள். விஜயாஸ்ரீ அவர்கள் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தை திண்டுக்கல்லில் தென்னை வியாபாரம் செய்து வருகிறார். மிகப்பெரிய கோடீஸ்வரர். இவர் திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணிக்கு அருகில் உள்ள திருவலங்காடு கிராமத்தைச் சேர்ந்த தனுஷ் என்பவரை காதலித்து சமீபத்தில் பதிவு திருமணம் செய்து கொண்டார். தனுஷுக்கு ஒரு தம்பி இந்திரசந்த் உள்ளார். இவரது தந்தையார் பெயர் யுவராஜ், தாயார் பெயர் லட்சுமி. தந்தையார் சமீபத்தில் தான் இறந்து போனதாக கூறப்படுகிறது. தாயார் அரவணைப்பில் இவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். இவர்களது காதல் விவகாரம் தெரிந்தவுடன் விஜயாஸ்ரீயின் தந்தை வனராஜா அவர்கள் தனது மகளை கண்டித்து அவரிடம் இருந்த செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டு அவருக்கு வரன் பார்க்க தொடங்கியுள்ளார். இதனை தெரிந்து கொண்ட விஜயாஸ்ரீ அவ்வப்பொழுது யாருக்கும் தெரியாமல் தனுஷை தொடர்பு கொண்டு பேசி வந்துள்ளார். திடீரென ஒரு நாள் வீட்டிலிருந்து கிளம்பி திருத்தணிக்கே சென்று திருவங்காடில் இருந்த தனுஷ் வீட்டுக்கே சென்று விட்டார். அருகில் இருந்தவர்கள் அக்கம் பக்கத்தார் போன்ற அனைவரும் ஒன்று கூடி இவர்கள் இருவருக்கும் பதிவு திருமணம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. பின்பு தெரிந்து கொண்ட வனராஜா தனது மகளை எவ்வளவு செல்லமாக வளர்த்தோம், கோடீஸ்வரி எதற்காக ஏதும் இல்லாத ஒரு பையனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதோடு மட்டும் இல்லாமல் இவர்கள் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் மணமகன் ஆசாரி சமுதாயத்தைச் சேர்ந்தவன் என்றும் இதனால் இந்த காதல் ஒத்துப்போகாது என்பதனால் மகளை எப்படியாவது பிரித்து கூட்டிச் செல்ல அவர் விரும்பியதாகவும் அவருக்கு உடனடியாக தெரிந்த மகன் OPS தான் என்பதனால் OPS இடம் உதவி கேட்டதாகவும் ஓபிஎஸும் உடனடியாக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மதுரை மூர்த்தியை அணுகி இவர் நமக்கு தெரிந்தவர், இவருக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டதாகவும் மூர்த்தியும் இது தொடர்பாக திருவள்ளுவர் எஸ்பியாக இருந்த சரவண பெருமாளிடம் உதவி கேட்டதாகவும் கூறப்படுகிறது. திருவள்ளுவர் sp சரவனபெருமாள் மூர்த்தி அவர்களால் பதவி உயர்வு பெற்றவர். ஏற்கனவே இவர் மதுரையில் பணிபுரிந்தவர். மூர்த்தியால் தான் பதவி உயர்வு பெற்றதால் மூர்த்திக்கும் இவருக்கும் மிக நெருக்கம். எனவே மூர்த்தி கூறியதை செய்ய வேண்டும் என்பதற்காக sp சரவனபெருமாள் மணமகன் மணமகள் என இருவரையும் எஸ்பி அலுவலகத்திற்கே அழைத்துச் சென்று அவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளார். இதனை தெரிந்து கொண்ட அவரது தாயார் லட்சுமி திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்களை அணுகி அவர்கள் மற்றும் அருகில் இருந்தவர்கள் என அனைவரையும் கூட்டிக் கொண்டு எஸ்பி அலுவலகத்திற்கே வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மிகப்பெரிய கூட்டம் எஸ்பி அலுவலகத்தில் கூடியதை பார்த்த சரவண பெருமாள் உடனடியாக வடக்கு மண்டல ஐஜியான திரு அசுரா கார்க்கிடம் ஆலோசனை பெற்றதாகவும், அவரோ முறைப்படி திருமணம் நடைபெற்றுள்ளது, அந்த பெண் மேஜர், அந்த பையனும் மேஜர், இதில் நாம் எதுவும் செய்ய முடியாது, சட்டப்படி என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய், தேவையில்லாமல் மாட்டிக்கொள்ள வேண்டாம், மேலும் இதனால் சட்ட சிக்கல் வந்துவிடக் கூடாது என அறிவுரை கூறியதாகவும், இதனால் அந்த பெண்ணிடம் எழுதி வாங்கி கொண்டு அவர்களை எஸ்பி அனுப்பி வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மனம் உடைந்து போன பெண்ணின் தகப்பனாரான வனராஜா தனது உறவினர் மணிகண்டன் மூலமாக மகேஸ்வரி என்பவரை அணுகியுள்ளார். மகேஸ்வரி என்பவர் ஏற்கனவே காவல்துறையில் கான்ஸ்டபிளாக பணிபுரிந்துள்ளார். இவர் தனது சகோதரியின் சான்றிதழை வைத்துத்தான் இந்த பணியை பெற்றார் என அவரது கணவரே அவர் மீது புகார் தெரிவித்ததால் அது பற்றி விசாரணை நடத்தப்பட்டு அவரது வேலை பறிக்கப்பட்டது. பின்பு கொடைக்கானலில் தங்கியிருந்த போது ஒரு பாதிரியாரோடு இவருக்கு ஏற்பட்ட நெருக்கத்தால் அந்த பாதிரியார் இவருக்கு இரண்டு ஏக்கர் நிலம் வழங்கியதாகவும், அதை வைத்துக்கொண்டு தொண்டு நிறுவனம் நடத்தி கொண்டு இவர் அந்த பகுதியில் உள்ள விஐபிகள் பல பேரோடு நெருக்கமாக இருந்துள்ளார். இதே போன்றுதான் திருவள்ளூர் எஸ்பி சரவண பெருமாளுக்கும் நெருக்கமாக இருந்துள்ளார். மேலும் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள மாளிகைப்பாறை கோவில் மிக பிரசித்தி பெற்றது. இங்கு கனி கேட்பதற்காக தமிழகத்தில் உள்ள விஐபிகள் மட்டும் இல்லாமல் வெளிமாநிலங்களில் உள்ள விஐபிகள், விவிஐபிகள் என அனைவரும் கூடுவார்கள். அப்படித்தான் இவரும் பழக்கமானதாக கூறப்படுகிறது. மகேஸ்வரியின் மூலமாக எப்படியாவது தனது மகளை மீட்டுவிட வேண்டும் என வனராஜா முடிவு செய்து அதற்காக காய் நகர்த்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மகேஸ்வரி திருவள்ளூர் மாவட்டத்தின் மிக முக்கிய அரசியல்வாதியான புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரான பூவை ஜெகன்மூர்த்தியை அணுகியதாகவும், பூவை ஜெகன்மூர்த்தியின் ஆட்கள் மகேஸ்வரி, மணிகண்டன் என அனைவரும் திருவலங்காடு சென்றுள்ளார்கள். அங்கு தனுஷ் மற்றும் விஜயஸ்ரீ வீட்டில் இல்லாததால் அவரது தாயாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமென்றாலும் தருகிறோம், எங்களது பெண்ணை அனுப்பிவிடுங்கள் என கேட்டுள்ளார்கள். ஆனால் அவரோ அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்றே தெரியாது, நான் எப்படி அனுப்ப முடியும் என கூறியுள்ளார்கள். பெண்ணை அனுப்பவில்லை என்றால் உங்களது மகனான இந்திரசந்தை கடத்தி விடுவோம் என அவரை கடத்தி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இது தெரிந்தவுடன் லட்சுமி அவர்கள் உடனடியாக நூறு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அப்பொழுது அவர் பேசியது தமிழகம் முழுவதும் உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகள் கேட்டுள்ளார்கள். காவல்துறை வாகனத்திலேயே எனது மகன் கடத்தப்பட்டுள்ளார் என்ற செய்தியை அறிந்தவுடன் திருவலங்காடு காவல் நிலையத்திலிருந்து இவருக்கு தொடர்பு கொண்டு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவரும் உண்மைதான், தற்பொழுதுதான் காவல் வாகனத்தில் என் மகனை கடத்தி சென்றுள்ளார்கள் என உறுதி செய்துள்ளார். இதனால் அந்த பகுதியாக சென்ற அனைத்து வாகனங்களும் சோதனையிடப்பட்டது. இது எஸ்பி சரவணபெருமாள் வரை தெரிந்துள்ளது. உடனடியாக சரவணபெருமாள், நீங்கள் எனது வாகனத்தில் அவனை கடத்தி செல்வதால் எனக்கும் பிரச்சனை எழுந்துவிட்டது, உடனடியாக வாகனத்தை மாற்றுங்கள் என கூறியுள்ளார். பின்பு இனோவாவில் கடத்தி சென்றுள்ளார்கள். அப்பொழுதும் வாகன சோதனை அதிகமாக இருந்ததால் இந்திரசந்தை அடித்து அவனை அங்கே இறக்கிவிட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதோடு பிரச்சனை முடிந்தது என்று நினைத்த போதுதான் வடக்கு மண்டல ஐஜி இந்த பிரச்சனையை இதோடு விடக்கூடாது, போலீஸ் வாகனத்திலேயே எப்படி கடத்தி செல்ல முடியும் என விசாரணை நடத்த வேண்டும் என நேர்மையான அதிகாரியான டிஎஸ்பி தமிழரசியிடம் இந்த வழக்கை ஒப்படைத்ததாகவும் அவர்தான் அனைத்தையும் விசாரித்து தற்பொழுது அனைவரையும் சிக்க வைத்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இந்த விசாரணைக்கு அனைத்திற்கும் ஆதாரமாக மகேஷ்வரி அவர்களின் செல்போனை காட்டி கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மகேஷ்வரி அனைவருடனும் பேசியது ஆட்டோ கால் ரெக்கார்டிங்கில் இருந்துள்ளது. இதனை வைத்துக்கொண்டு உடனடியாக அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் நீதிமன்றமும் ஜெகன்மூர்த்தியை கடுமையாக சாடியுள்ளது. இது போன்றவருக்கு மக்கள் வாக்களிக்கலாமா என்று யோசியுங்கள் என மக்களையும் கேட்டுள்ளார்கள். மேலும் இதனால் அமைச்சர் மூர்த்தி, OPS போன்றவர்களும் சிக்கியுள்ளார்கள். நன்றி.